டங்ஸ்டன் சுரங்க எதிர்ப்பு விவகாரத்தில் எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமிக்கு அமைச்சர் ரகுபதி கண்டனம். இது தொடர்பான விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் சாமுவேல் எபினேசர் இணைப்பில் இணைகிறார். சாமுவேல் எபினேசர், டங்ஸ்டன் சுரங்க விவகாரம் தொடர்பாக எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமிக்கு அமைச்சர் ரகுபதி கண்டனம் தெரிவித்திருக்கிறார். அது தொடர்பான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
மோகன், இன்று சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில் டங்ஸ்டன் போராட்டம் மோடி அரசுக்கு எதிரானது என்று கூட தெரியா தெரியாதவர் பழனிசாமி என்றும், அதே போல சுரங்கம் அமைக்க முயலும் ஒன்றிய பாஜக அரசை ஒரு வார்த்தை கூட குறிப்பி குறிப்பிடாதபடி பார்த்து பார்த்து பதிவிட்டிருக்கிறார் பழனிசாமி என்று அவர் அறிக்கையின் வாயிலாக தெரிவித்திருக்கிறார். இதைத் தொடர்ந்து மதுரை அரிட்டாப்பட்டி டங்ஸ்டன் சுரங்கம் அமைக்க எதிர் எதிர்ப்பு தெரிவித்து பொதுமக்கள் நடத்திய நடைப்பயண போராட்டத்திற்கு காவல்துறை அனுமதியை மறுத்துள்ளது என பொய் சொல்லியிருக்கிறார் எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி என்றும் ஆஹ் அதாவது சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி தெரிவித்திருக்கிறார். அதே போல டங்ஸ்டன் சுரங்கத்தை எதிர்த்து மதுரை திருச்சி நெடுஞ்சாலையில் உள்ள சிங்கம்பட்டி டோல்கேட் பகுதியில் இருந்து சுமார் பதினைந்து கிலோமீட்டர் நடந்து நடைப்பயணம் சென்று அதாவது தல்லாக்குளம் மத்திய தபால் நிலையத்தை முற்றுகையிட்டு போராட்டம் நடத்த அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் சிட்டம்பட்டி சுங்கச்சாவடி பகுதியில் போராட்டங்களுக்கு திரண்டனர். அங்கிருந்து பயணம் நடைப்பயணம் செல்ல முயன்ற போராட்டக்காரர்களிடம் வாகனத்தில் செல்லும்படி மத்திய தபால் நிலையத்திற்கு போராட்டம் நடத்துங்கள் என போலீஸ் அதிகாரிகள் வலியுறுத்தியதாக கூறப்படுகிறது. ஆனால் அதை போராட்டக்காரர்கள் ஏற்கவில்லை. அவர்களை காவல்துறை தடுத்து நிறுத்தியது. போராட்டம் நடந்த அனுமதி வழங்கி வழங்கிய காவல்துறை அதற்கு சில கட்டுப்பாடுகளை விதித்து விதித்துள்ளது என்றும் அவர் தெரிவித்திருக்கிறார். குறிப்பாக இன்றைய தினம் அரிட்டாபட்டியில் அந்த டங்ஸ்டன் சுரங்க விவகாரத்தில் மதுரையில் நடைபெற்ற போராட்டத்திற்கு அதாவது காவல்துறை அனுமதி மறுப்பு என எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி தனது கண்டன அறிக்கையில் தெரிவித்திருந்தார். அதற்கு பதிலளிக்கும் வகையில் இன்று சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி தெரிவித்திருப்பது, காவல்துறையினர் அந்த போராட்டத்திற்கு அனுமதியானது வழங்கியிருந்தனர். அந்த அனுமதியில் அதாவது பதினைந்து கிலோமீட்டர் நடைப்பயணமாய் மேற்கொள்பவர்களை இருசக்கர வாகனத்தில் சென்று அந்த தபால் நிலையத்தில் போராட்டம் செய்ய சில கட்டுப்பாடுகளை விதித்திருந்ததாக கூறியிருக்கிறார். அது மட்டுமல்லாமல் அந்த போராட்டக்காரர்கள் அதை ஏற்க மறு ஏற்க மறுத்து மறுத்துவிட்டதாகவும் காவல்துறை அனுமதியை மறுத்துள்ளது என இட்டுக்கட்டி பொய் சொல்லுகிறார் பழனிசாமி என தற்பொழுது அதாவது அமைச்சர் ரகுபதி தனது அறிக்கையின் வாயிலாக கண்டனத்தை தெரிவித்திருக்கிறார். இது மட்டுமல்லாமல் டங்ஸ்டன் சுரங்கம் அமைக்க முயலும் ஒன்றிய அரசிற்கு எதிராக விவசாயிகள் அனு அதாவது அமைத்து அமைதி வழியில் பேரணி மற்றும் போராட்டம் நடத்த தமிழ்நாடு காவல்துறை அனுமதி வழங்கியுள்ளது. அதோடு விவசாயிகளுக்கு எந்த அசம்பாவிதம் நிகழாத வண்ணம் முழுமையான பாதுகாப்பும் அளிக்கப்பட்டிருப்பதாகவும் அவர் தெரிவித்திருக்கிறார். இதைத் தொடர்ந்து விவசாயிகள் போராட்டத்தில் ஏதேனும் அசம்பாவிதம் நடக்கும், அதை வைத்து சுயநல அரசியல் வண்டியை ஓட்டலாம் என கழுகு போல காத்திருக்கிறார் பழனிசாமி என்றும், தற்பொழுது இதனால் அவர் ஏமாந்து ஏமாற்றமே மிஞ்சியதாக தற்பொழுது அமைச்சர் ரகுபதி பதிவிட்டிருக்கக்கூடிய இந்த பதிப்பில் தெரிவித்திருக்கிறார். இந்த நிலையில் வழக்கம் போல பொய் பெட்டிகளை திறந்து தமிழ்நாடு அரசு விவசாயிகளை பேரணிக்கு அனுமதியை கொடுக்கவில்லை என பழனிசாமி தெரிவிக்கிறார் எனவும் அவர் தெரிவித்திருக்கிறார். குறிப்பாக தமிழ்நாடு முதலமைச்சர் சட்டப்பேரவையில் தெரிவித்திருந்தது போல, அதாவது மோடி அரசு கண்டித்து, அதாவது அரசை கண்டித்து உள்ள இந்த டங்ஸ்டன் விவகாரத்தில் தான் தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தான் முதல்வராக இருக்கும் வரை இந்த டங்ஸ்டன் விவகாரத்திற்கு நான் அனுமதிக்க மாட்டேன் என அவர் சட்டப்பேரவையில் குறிப்பிட்டிருந்தார். அதையும் அவர் சுட்டிக்காட்டி இருக்கக்கூடிய சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி, மக்களை திசை திருப்ப வேண்டும், இது தன் சுயநலத்துக்காகவே அதிமுக இந்த அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி இந்த ஒரு அறிக்கையை மக்களை ஏமாற்றுவதற்காகவே அவர் போட்டிருக்கிறார் எனவும் அவர் கடுமையாக விமர்சித்திருக்கிறார். இது மட்டும் இல்லாமல் அதிமுக ஆட்சி காலத்தின் போது தூத்துக்குடி ஸ்டெர்லைட் ஆலயத்திற்கு எதிராக அதை போராடிய அப்பாவி மக்களை காக்கா குருவி சுடுவது போல் சுட்டு சுட்டு கொன்ற எடப்பாடி பழனிசாமி இன்று மக்கள் போராட்டத்திற்கு ஆதரவாக பேசுகிறார் என நடித்து கொண்டிருக்கிறார். அதை மக்கள் மக்கள் தகுந்த பாடம் அடிப்பார்கள் எனவும் அவர் தெரிவித்திருக்கிறார். இது மட்டும் இல்லாமல் தமிழ்தாய் வாழ்த்து அவமதிக்கும் ஆளுநரை கண்டித்து துப்பில்லை என்றும், அதே போல தமிழ் தமிழ்நாட்டிற்கு கல்வி நிதி, வெள்ள நிதி, அதே போல எந்த நிதியும் ஒதுக்காத ஒன்றிய அரசை கண்டித்து, அதாவது அவர் எந்த ஒரு அதாவது துணைவேந்தரை தேர்ந்தெடுக்கும் குழு இனி ஆளுநர் தான் நியமிப்பார் என யூஜிசி கொடுத்த ஷாக் ஷாக் அதாவது இது இதுக்கெல்லாம் எந்த ஒரு எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய எதிர்ப்ப அதாவது எடப்பாடி பழனிசாமி எந்த ஒரு பதிலையும் அளிக்காமல் தற்பொழுது அரிஸ்டன் அதாவது இந்த சைதாப்பேட்டை விவகாரத்தில் மட்டும் டங்ஸ்டன் சுரங்கப்பாதையில் இந்த போராட்டக்காரருக்கு அனுமதி வழங்கவில்லை என பொய் கருத்தை பதிவிட்டு வருவதாக சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி கடுமையாக விமர்சித்திருப்பது குறிப்பிடத்தக்கது. மோகன்.
டங்ஸ்டன் சுரங்க விவகாரம் தொடர்பாக எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமிக்கு சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி கண்டனம் தெரிவித்திருப்பது தொடர்பான விவரங்களை வழங்கியதற்கு நன்றி சாமுவேல் எபினேசர்.